திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் எண்பத்தி இரண்டாவது திருப்பதிகம். தலம் திருச்சாய்க்காடு, பண் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். வானத்து இளமதியும் பாம்பும் தம்மில் வளர்ச்சடை மேலாதரிப்ப வைத்தார் போலும் தேனை திளைத்துண்டு வண்டு பாடும் தில்லை நடம் மாடும் தேவர் போலும் ஞானத்தின் ஒண்சுடராய் நின்றார் போலும் நன்மையும் தீமையும் ஆனார் போலும் தேனொத்த அடியார்க்கு இனியார் போலும் திருச்சாய்க்காட்டின் திருச்சாய்க்காட்டினிதுறையும் செல்வர் தாமே. விண்ணோர் பரவ நஞ்சுண்டார் போலும் வியன் துருத்தி வேள்வி கூடியார் போலும் அண்ணாமலை உரையம் மண்ணல் போலும் அதியரைய மங்கை அமர்ந்தார் போலும் பண்ணார் களி வண்டு பாடியாடும் பராய்த்துறையுள் மேய பரமர் போலும் தின்னார் பூகார் முத்தலைக்கும் தென்னீர் திருச்சாய்க்காட்டினிதுறையும் செல்வர் தாமே. காணிரிய வேழம் ஊரித்தார் போலும் காவிரி பூம்பட்டினத்து உள்ளார் போலும் வானிரிய வரு புறமூன்றெரித்தார் போலும் வடகையிலை மலையது தம் இருக்கை போலும் ஊனிரிய தலைக்கலனா உடையார் போலும் உயர் தோணி புறத்துறையும் ஒருவர் போலும் தேனிரிய மீன் பாயும் தென்னீர் பொய்கை திருச்சாய்க்காட்டினிதுறையும் செல்வர் தாமே. ஊனுற்ற வெண்தலை சேர்கையர் போலும் ஊழி பல கண்டு இருந்தார் போலும் மானுற்ற கரதலமொன்றுடையார் போலும் மறைக்காட்டு கோடி மகிழ்ந்தார் போலும் காணுற்ற ஆடல் அமர்ந்தார் போலும் காமனையும் கண் அழலால் காய்ந்தார் போலும் தேனுற்ற சோலை தீகழ்ந்து தோன்றும் திருச்சாய்க்காட்டினிதுறையும் செல்வர் தாமே. கார்மல் கொன்றையம் தாரார் போலும் காலனையும் மோருதையால் கண்டார் போலும் பார்மல்கி ஏத்தப்படுவார் போலும் பருப்பதத்தே பல்லூழி நின்றார் போலும் ஊர் மல்கு பிச்சைக்கு உழன்றார் போலும் ஓத்தூர் ஒரு நாளும் நீங்கார் போலும் ஓத்தூர் ஒரு நாளும் நீங்கார் போலும் சீர்மல்கு பாடல் உகந்தார் போலும் திருச்சாய்க்காட்டினிதுறையும் செல்வர் தாமே. மாவாய் பிளந்துகந்த மாலும் செய்ய மலரவனும் தாமேயாய் நின்றார் போலும் மூவாத மேனி முதல்வர் போலும் முதுகுன்றம் மூதூருடையார் போலும் கோவாய முனிதன் மேல் வந்த கூற்றை குறைக்கழலாலன்று குமைத்தார் போலும் தேவாதி தேவர்க்கு அரியார் போலும் திருச்சாய்க்காட்டினிதுறையும் செல்வர் தாமே. களி கடுவெளியோடோ கடுவெளியோடோரைந்தும் மானார் போலும் காரோணத்து என்றும் இருப்பார் போலும் இடிகுரல் வாய் பூதப்படையார் போலும் ஏகம்பம் மேவி இருந்தார் போலும் படியொருவர் இல்லா படியார் போலும் பாண்டிக்கோடு முடியும் தம்மூர் போலும் செடிபடு நோயடியாரை தீர்ப்பார் போலும் திருச்சாய்க்காட்டினிதுறையும் செல்வர் தாமே. விலையிலா ஆரம் சேர்மார்பர் போலும் வெண்ணீரு மெய்கணிந்த விகிர்தர் போலும் மலையினார் மங்கை மணாளர் போலும் மார்பேறு காப்பாய் மகிழ்ந்தார் போலும் தொலைவிலார் புறமூன்றும் தொலைத்தார் போலும் சோற்று தூரை துருத்தி உள்ளார் போலும் சிலையினார் செங்கண் செங்கணர் அவர் போலும் சிலையினார் செங்கண்ணரவர் போலும் திருச்சாய்க்காட்டினிதுறையும் செல்வர் தாமே. அல்லல் அடியார்க்கு அறுப்பார் போலும் அமருலகம் தம்மடைந்தார்க்கு ஆட்சி தம்மடைந்தார்க்கு ஆட்சி போலும் நல்லமும் நல்லூரும் மேயார் போலும் நள்ளாறு நாளும் பிரியார் போலும் முல்லை முகை நகையாள் பாகற் போலும் முன்னமே தோன்றி முளைத்தார் போலும் தில்லை நடமாடும் தேவர் போலும் திருச்சாய்க்காட்டினிதுறையும் செல்வர் தாமே.
உரைப்புடைய ராவணன் பொன்மலையை கையால் ஊக்கம் செய்து எடுத்தலுமே உமையாளஞ்ச நிறை பெரும் தோள் இருபதும் பொன்முடிகள் பத்தும் நிலம் சேர விரல் வைத்த நிமலர் போலும் பிறைப்பிளவு சடை கணிந்த பெம்மான் போலும் பெண்ணான் உருவாகி நின்றார் போலும் சிறப்புடைய அடியார்கட்கு இனியார் போலும் திருச்சாய்க்காட்டினிதுரையும் செல்வர் தாமே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் குயிலினும் நன்மொழி அம்மை உடனுரை அருள்மிகு ரத்தின சாயாவனேஸ்வரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.